கால் எடுத்து வைக்க வேண்டும், எப்படியாவது நாம் கால் ஊன்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அந்த பாசிச சக்திகள் தமிழ்நாட்டிலே ஊடுருவிவிட்டன. அதை ஒழிப்பதுதான் நம்முடைய வேலை. ஏன் என்று சொன்னால் இது ஒரு தத்துவ போராட்டம். திராவிட இயக்கம் தோன்றியது ஆரியர்களை எதிர்த்து, ஆரியமா திராவிடமா என்று கேட்டு திராவிட இயக்கம் உழைத்தது. அதை அழிப்பதற்காக இன்னைக்கு அவன் பிஜேபி காரன் அவன் சொல்றான், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே தேர்தல். அடுத்த முறை அவன் ஆட்சிக்கு வந்தான். இப்ப சொல்றேன், மீண்டும் இந்திய மக்கள் மோடிக்கு வாக்களித்து பிஜேபி ஆட்சி அமைக்குமானால் இந்தியா இருக்காது. இந்தியாவில் ஒரு நாடு இருக்காதுங்க, அது அதிபர் ஆட்சியாக மாறிவிடும். தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்காது, எல்லாம் அந்த அதிபருடைய அந்த கொடுங்கோல் அரசாக அது மாறுமே தவிர பிஜேபி எந்த காரணத்தை முன்னிட்டும் இங்கே அனுமதிக்க கூடாது என்று நான் மெத்தப்பணியோடு இதை கேட்டுக்கொண்டு அவர்கள் எல்லாம் விரட்டுகின்ற காலம் ஒன்று வர இருக்கிறது. 2024இல் நடைபெற இருக்கின்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் சொன்னதை போல ஈரோட்டிலே நாம் இன்றைக்கு 66,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறோம். வரலாறு காணாத வெற்றி, தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அதிமுக தோல்வியே அடைகிறது. இந்த நிலையை எப்படியாவது அதிமுகவை கபலீகரம் செய்து திராவிட இயக்கத்தை வீழ்த்திவிட்டு நாம் வந்துவிடலாம் என்று நினைக்கிற அந்த பாசிச கும்பல், பிஜேபி மத வெறியர்கள். நீங்க நான் கேட்கிறேன், எல்லாம் ஒன்னாங்க, எல்லாம் ஒன்னா இருக்க முடியுமா? எங்க வீட்டுல ஒரு பணம் சாவு இருந்ததுன்னா ஒண்ணு எரிப்போம், எல்லாம் பதைப்போம். இதுதான் நம்ம நாட்டு பண்பாடு. இந்திரா காந்தியுடைய கணவர் இருந்தார் பாருங்க, பெரோஸ் காந்தி. அவர் வந்து சார்ந்திருக்கிற அந்த இனம் பார்சி என்கிற ஒரு இனம். அந்த பார்சிகள்ல யாராவது செத்து போயிட்டா சுடுகாட்டு கொண்டு போக மாட்டான், ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல போட்டுருவான். அந்த ஓப்பன் கிரவுண்ட்ல இருக்கிற அந்த பிணத்தை காக்கையும் கழுகும் கொத்தி கொத்தி தின்னும். இது அவருடைய கலாச்சாரம். இந்தியா எப்படா ஒன்னாகும்? எப்படி ஒரே மதம் இங்க இருக்க முடியும்? எப்படி ஒரே மொழி இங்க இருக்க முடியும்? நீ மொழி மீது ஆதிக்கம் செலுத்துவாயானால் தமிழ் மொழியை அழித்துவிட்டு இந்தியை கொண்டு வரலாம் என்று பிஜேபி நினைக்குமானால் நான் இன்றைக்கு சொல்கிறேன், தமிழ்நாடு ஏற்கனவே களம் கண்ட இயக்கம்.
பல இன்னுயிர்களை தந்த இயக்கம். தமிழை காப்பதற்காக தன்னுடைய வைரம் வாய்ந்த தேகங்களிலே பெட்ரோலை ஊற்றிக் கொண்டு தீ நாக்குகளுக்கு தங்களை இரையாக்கிக் கொண்டவர்கள் இந்த தமிழ் மண்ணிலே இருக்கிறவர்கள். எனவே எந்த காரணத்தை முன்னிட்டும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே அண்ணாமலை இல்லை, அவங்க அப்பா வந்தாலும் சரி, அவங்க தாத்தா வந்தாலும் சரி, இந்த மண் பெரியார் மண், இந்த மண் பேரறிஞர் அண்ணாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட மண், இந்த மண் முத்தமிழறிஞர் கலைஞரால் உருவாக்கப்பட்ட மண், இந்த மண் தலைவர் தளபதி தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிற இந்த தமிழ் சமுதாயம் எந்த காலத்திலும் இந்த பாசிச கும்பலை உள்ளே அனுமதிக்க மாட்டோம். அப்படி ஒருவேளை பிஜேபி வந்து மொழிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமானால், எங்கள் கலாச்சாரத்திற்கு ஆபத்து ஏற்படுமானால், எங்கள் தாய் தமிழை வீழ்த்திவிட்டு நீ இந்தியை திணிக்க முயற்சித்தால் இந்தியாவுடைய வரைபடமே மாறும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வாய்க்கால் தெரு பள்ளியிலே மதிய உணவு வழங்க இருக்கின்றது. அது சமயம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அது சமயம் நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு கழகத்தின் செயலாளர்கள், நகர கழக நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி உரை நகர இளைஞரணி அமைப்பாளர் மைதீன் அவர்கள்.
கழக தலைவர் தமிழக முதல்வரின் 70வது பிறந்த நாள் தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றக்கூடிய அவைத்தலைவர் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய நகர செயலாளர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த நகர நிர்வாகிகளுக்கும், சிறப்புரை ஆற்றிய தலைமை கழக பேச்சாளர் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும், ஆசிரியர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும், தலைமை கழக, ஒன்றிய கழக, நகர கழக நிர்வாகிகளுக்கும், வார்டு கழக செயலாளர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பு அணியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஒரு வீட்டில் ஒளி விளக்காகும் அதுதான் உதய சூரியன். உங்கள் வீட்டின் செல்ல பிள்ளை அதுதான் உதய சூரியன். உங்கள் வீட்டின் செல்ல பிள்ளை அதுதான் உதய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன்.
ஈடு இணையில்லா கழகத்தின் சின்னம் அதுதான். ஈடு இணையில்லா கழகத்தின் சின்னம் அதுதான் உதய சூரியன். இந்தியாவுக்கே வழிகாட்டும் சின்னம் அதுதான் உதய சூரியன். நாடு புகழ்ந்திடும் தலைவர் கலைஞர் அவர்தான் கழக சூரியன். நாடு புகழ்ந்திடும் தலைவர் கலைஞர் அவர்தான் கழக சூரியன். நாளைய விடியல் தளபதி ஸ்டாலின் அவர்தான் இளைய சூரியன். நாளைய விடியல் தளபதி ஸ்டாலின் அவர்தான் இளைய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின்.